வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல் வீடியோன்னா ஒரு அல்வா தாங்க, கோதுமை அல்வா. அது வந்து நல்லா டேஸ்ட்டாக பேக்கரி டேஸ்ட்லேயே எப்படி வீட்டில் செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மீடியமான சின்ன கப்பில் அதில் கொஞ்சம் குறைவாக கோதுமை மாவு எடுத்துக்கிட்டோம். அதை நல்லா சலிச்சிட்டு கட்டிகளே இல்லாமல் சலிச்சிட்டு அதை எடுத்துக்கணும்.
இவ்வளோ மாவு தான் அரைச்சிருக்கோம்.
அதை வந்து
நம்ம ஆறு கப்பு தண்ணி சேர்க்கணும்.
ஒரு கப் மா மாவுன்னா அதுக்கு ஆறு கப் தண்ணி சேர்க்கணும்.
சின்ன கப்பு தான் அது.
ஆறு கப் தண்ணி சேர்த்து
மாவை நல்லா சலிச்சிட்டு எடுத்து சே எடுத்துக்கோங்க.
நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். நல்லா தண்ணியாக தான் இருக்கும். அப்புறமாக்கி இந்த தான் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம் அல்வா.
ஆறு கப்பு சேர்த்துருக்கோம். நல்லா இதை கரைச்சிக்கணும். கட்டி இல்லாத தண்ணியாக கரைச்சிக்கணும். இந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்படியே இருக்கட்டும், அது சுண்டிரும். இப்போ கடாய் வச்சு கேரம் அந்த கலருக்காண்டி கேரம் பண்ணிக்குவோம். தண்ணி விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்துடும். நம்ம ஃபுட் கலர் எதுவும் ஆக் ஆக் பண்ணாமல் இதுலேயே நம்ம செய்ய போகிறோம் கலருக்காண்டி. கேரம் நல்லா க க வர ஆரம்பிச்சிச்சு.
இதை அப்படியே மாற்றி நம்ம ஒரு இதில் வச்சுக்குவோம். கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியை வறுத்துக்குவோம். கொஞ்சமாக செய்ய போகிறோம், அதனால் வறுபட்டுருச்சு எடுப்போம். இல்லையா கோதுமை மாவு அதை சேர்த்துக்குவோம். தண்ணியாக இருக்குது ரொம்ப. அல்வா கிண்டுறதுனா செம்மையா அரை மணி நேரமாகவும் ஆகும். நான் உங்களுக்கு அஞ்சே நிமிஷத்தில் அதை பத்து நிமிஷத்துக்குள்ளேயே காட்டுறேன். கட் பண்ணி கட் பண்ணி அல்வாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக, ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா சலிச்சிட்டோம் மாவை. அதனால் எதுக்கு காசு கொடுத்து கடையில் போய் வாங்கிக்கிட்டு நம்ம வீட்டிலேயே செய்யலாங்க. அவ்வளோ அருமையாக வரும் இந்த கோதுமை அல்வா. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு அல்வா கொல கொழப்பு தன்மையாக கொஞ்சம் வந்திருக்கு. அவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு இல்லையா, கிண்ட கிண்ட அடி பிடிக்காமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஜீனியை சேர்த்துக்குவோம். அந்த கப்பில் ரெண்டரை கப் அளவு ஜீனி எடுத்திருக்கேன். நம்ம அரை கப்பு can பண்ணிட்டோம், அதனால் ரெண்டரை கப்பு விட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ஜீனி சேர்த்தோடனே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வா பதம் வர அல்வா பதம் வர க ஆரம்பிச்சிரும். நம்ம அடி விடாமல் கிண்டணும், அப்போ தான் அல்வா நல்லா வரும் டேஸ்ட்டாக.
கிண்டணும். நல்லா நம்ம கேரமல் செஞ்சோம் இல்லையா, கேரமல், அதை சேர்த்துக்குவோம் கலருக்காண்டி. பாருங்கள், அந்த கலர் அல்வா கலர் கிடச்சிரும். ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நான் இதுவும் சேர்க்கலை, அதாவது ஏலக்காயும் சேர்க்கலை. இந்த வாசமே போதும், நல்லாயிருக்கும். இப்போ நெய்யை கொஞ்சம் விடுவோம். எப்படியும் அரை மணி நேரமாவது ஆகும். ஏன்னா நல்லா தண்ணியாக இருந்துச்சுல்ல. ஓரளவுக்கு நம்மளுக்கு பதம் வர வர ஆரம்பிச்சிட்டு கிண்டுவோம். நெய் இன்னும் கொஞ்சோண்டு விடுவோம். பாருங்கள், நல்லா கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. கடையில் வாங்குகிற அதே அல்வா மாதிரியே இருக்கும். அல்வாவை நெய்யை சேர்ப்போம். நெய் சேர்க்க சேர்க்க தான் அல்வா உள்வாங்கிக்கிட்டு அந்த இது பரு பக்குவம் வரும். பாருங்கள், அல்வா பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் ரொம்ப ஜாக்கிரதையாக கிண்டணும். நல்லா கிண்டிக்குவோம்.
இந்த கலர் வந்துருச்சு பார்த்திங்களா, அல்வா கலரு. இந்த கேரன் செஞ்சோம்ல தீனியில், அது வந்துடும். அங்கே நம்மளுக்கு அல்வா பதம் வர ஆரம்பிச்சிட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிட்டு ஒட்டாமல் நல்லா அழுத்தி கிண்டிக்குவோம். தேவையான அளவு நெய்யெல்லாம் விட்டாச்சு நிறையா. அல்வா நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த முந்திரியை போட்டுக்குவோம். அவ்வளோதான், தட்டில் வைக்க வேண்டியதான். இறக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அல்வா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம தட்டுக்கு அப்படியே மாற்றிடுவோம். ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக அல்வாவை சாப்பிடவே கூடாது, தொண்டையில் அப்படியே இது பண்ணிக்கும். அதனால் கொஞ்சம் ஆற வச்சு தான் சாப்பிட்ணும். எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு அல்வா ரெடியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்யலாம். ஆறினோடனே செட் ஆயிரும். பாருங்கள், கட்டியானோடனே விழுவ மாட்டேங்குது பாருங்கள். அவ்வளோதான்.
செம்மையாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அல்வா. ஆறினோடனே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேனமன் சேர்த்ததுனால நல்ல கலரும் கிடச்சிருக்கு. காப்பி கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது அல்வா. பார்க்கையிலேயே ரொம்ப கொதிக்குது, சுடக்கூட முடியலை, தட்டை நகர்த்த முடியலை. அதனால் ஆறினோடனே எடுத்து சாப்பிடலாம். இதே மாதிரி வீடியோ இதே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். கடைக்கெல்லாம் அல்வா வாங்க வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.